வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் வந்து சோ சே சு. சோ சே சு அப்படின்னா என்னென்னு உங்களுக்கு தெரியும். சொந்த செலவில் சூனியம். அது நம்ம அடிக்கடி வச்சுக்கிறதாங்க. அதில் நடந்த ஒரு சில சம்பவங்கள்லாம் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறதுல இன்றைக்கி ஒரு சம்பவம். ஒரு இரண்டாயிரத்தி பதிமூணு பதினான்கு காலகட்டத்தில், அதுக்கப்புறம் அந்த பதினைந்தில் வந்து சென்னை கடலூர்லாம் பெருவெள்ளம்லாம் வந்த சமயத்திலலாம் நம்ம சமூக வலைதள நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து அங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் நிறைய உதவி பண்ணோம். நேரடியாகவே களத்தில் இறங்கி செஞ்சோம். அப்போ அங்கே சிதம்பரம் கடலூர் பகுதியில் நண்பர் ஜெயேஷ்னு ஒரு ஒரு நண்பர், அதுக்கப்புறம் சென்னையில் வந்து திரு பாலகணேசன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமும் பணியில் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. நிறைய நண்பர்கள் அங்கே களத்திலேயே போய் அவர்களுக்கே உதவி செஞ்சோம். கடலூருக்கே நேரடியாக போயிருக்கிறோம். சென்னையிலையும் அதேமாரி இவர்கள்லாம் செய்வாங்க. அப்போ வந்து தகவல் தொடர்பு தெரிஞ்சுக்கிறது, அப்புறம் அங்கே யாருக்காவது சிறு சிறு உதவி இருந்தால் நம்மளால் முடிஞ்சே செய்யறது. அதை தாண்டிலும் ஒரு உதாரணத்துக்கு கடலூர் பக்கத்தில் போ நிறையா ஊரங்க ஊர்களில் வந்து உள்ளே வந்து போ போக்குவரத்துக்கே வழி இல்லாத சமயத்தில் அங்கே நண்பர் ஜெயேஷ் மாதிரியான ஆட்கள், அந்த உள்ளூர் ஆட்கள் அவர்களுக்கு வந்து அங்கே எப்படி வேறு வழிகளில் குரு உள்ளே பூந்து கிராமங்கள் உள்ளெல்லாம் பூந்து போக முடியும் அப்படின்லாம் தெரியும். அந்த சமயத்தில் சென்னையை நோக்கிய பலரோட கவனம் இருந்தப்ப நாங்கள் கடலூரில் பல நாட்கள் போய் சாப்பிடவே சாப்பாடே கிடைக்காமலாம் கஷ்டப்பட்ட மக்களுக்கெல்லாம் எங்களால் முடிந்த உதவிகள்லாம் செஞ்சுட்டு இருந்த சமயத்தில் ஃபேஸ்புக், ட்விட்டர் இதெல்லாம் வந்து இந்த ச தகவலெல்லாம் பார்த்து நிறைய பேர் வெளிநாட்டில் வாழற நண்பர்கள், வெளியூர்களில் வெளி மாநிலங்களில் வாழற நண்பர்கள்லாம் எங்களால் முடிஞ்ச உதவிகள்லாம் செய்கிறோம் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம நேரடியாக பணத்தை பெற்றுக்கொண்டுலாம் செய்ய முடியாததுனால இப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் பொருட்கள் வாங்கும்போது அந்த தயாரிப்பாளருக்கு நேரடியாக அவர்களை வந்து இணைத்து, உதாரணத்துக்கு கொசுவலை ஒரு ஆயிரம் கொசுவலை வாங்கணும் அப்படின்னா கரூரில் ஒரு கொசுவலை தயாரிப்பாளரை பார்த்தோம். அவர் வந்து இதை பார்த்துட்டு ஆகா நீங்கள் ஒரு நல்ல காரியம் செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவர் தயாரிப்பு விலை என்னவோ அதுக்கே கொசுவலையை கொடுத்துட்டு கூடுதலாக அவர் பங்குக்கு ஒரு இரநூறு முந்நூறு கொசு வலைகளை இலவசமாகவும் கொடுத்தாரு. அதை அங்கிருந்து எடுத்துக்கொண்டு போய் நம்ம சேர்க்குறோம்னா இந்த கொசு வலைக்கான அடக்க விலைக்கு என்ன விலையோ அதை ஒரு சில நண்பர்கள் சேர்த்துப்பாங்க. ஸோ இவர்களுடைய வங்கி கணக்கை வாங்கி கொடுத்துருவோம், அவர்கள் அதுக்கு வந்து தொகை அனுப்புவாங்க. இங்கேருந்து போகிறது நம்மளுடைய நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணுறது எல்லாம் வந்து நமக்கு கிடைத்த ஒரு ஒரு சேவைகளில் நமக்கு ஒரு கிடைத்த ஒரு வாய்ப்பாக அதை வந்து நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா வந்து பிற்காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கஜா புயல்லாம் வந்தப்போ நான் ரஜினி மக்கள் மன்றத்தில் இருந்து நாகப்பட்டினம், மயிலாடுதுறை எங்கள் ஊர் பக்கத்துலலாம் வந்து பெருவெள்ளம் இருந்தப்போ அங்கே ஒரு முப்பது நாற்பது நாள் தங்கியிருந்து ஒரு கோடிக்கணக்கான ரூபாய்க்கு மேலே அங்கெல்லாம் ஒரு நான்கு மாவட்டங்களில் உள்ள மக்களுக்கு நிறைய நிவாரணப் பணிகள்லாம் கொடுத்தோம். அதில் வந்து மக்கள் மன்றத்தை சேர்ந்த ஏராளமான நேரங்காலம் பார்க்காமல் அவர்களுடைய முழு உழைப்பையும் அதில் கொடுத்தாங்க, சேவை கொடுத்தாங்க. எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமலாம் அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஈடுபட்டதெல்லாம் வந்து நமக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியம் தான். ஸோ இந்த மாதிரியான பணிகளில் நம்மளால் வந்து பெரிய லெவலில் பொருளுதவி செய்யறதுக்கான வாய்ப்பு அந்த சமயங்களில் இல்லை. முடிந்த அளவுக்கு நம்ம ரெகுலராக நான் செஞ்சிட்ருக்கிறேன். ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி நமக்கு வந்து சமூக வலைதளங்களில் இருக்கிற பின்தொடர்பாளர்கள், இந்த மாதிரி மக்கள் மன்றம் மாதிரியான இதில் கிடைத்த நண்பர்கள் மூலியமா நேரடியாக அங்கே என்ன உதவி பண்ண முடியுமோ அதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். அது அந்த அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு இறைவனுக்கு ஒரு நன்றி தான். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் Help For the needy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபாரம் வந்து ஃபேஸ்புக்கில் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டத்தில் கல்வி உதவி, மருத்துவ உதவி கேட்கும்போது அதை பற்றி நான் வந்து தகவல்களை பகிர்வேன். அதில் வந்து நேரடியாக போய் அந்த உண்மையிலேயே இவர்கள் தேவைப்படுறவங்க தானா, இவங்க கஷ்டப்படுறவங்க தானா அப்படின்லாம் ப பார்த்துட்டு சம்மந்தப்பட்ட கல்வி நிலையத்துக்கோ இல்லை மருத்துவமனையிலோ நேரில் போய் அவர்கள் கேட்டதெல்லாம் சரிதானான்னு சரிபார்த்து அதை வந்து நான் அந்த ஃபாரமில் வந்து போஸ்ட் பண்ணுறது என்னுடைய வேலை. அதை பார்த்துட்டு நேரடியாக அந்த சம்மந்தப்பட்டவர்களோட வங்கி கணக்குகளுக்குலாம் அனுப்ப மாட்டோம். இப்போ க கல்வி கட்டணம்னு சொன்னால் அந்த கல்வி நிலையத்தோட வங்கி கணக்கு, மருத்துவ கட்டணம்னா அந்த மருத்துவமனையோட வங்கி கணக்கு, அதுக்கு வந்து அனுப்புங்கன்னு சொல்லி போட்டோம்னா அது வந்து சில சமயங்கள்லாம் வந்து சில பல லட்சங்கள்லாம் கூட ஒரு அரை மணி நேரத்தில் நண்பர்கள் கொடுத்துருக்குறாங்க. பல பேர் பிரித்து சில பேர் ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயிலிருந்தும் கொடுப்பாங்க. சில பேர் வந்து ஆய லட்சக்கணக்கிலாம் கூட அனுப்பிச்சிருக்கிறாங்க. அது வந்து சில பேருக்கு அப்போ தொடர்ந்து உதவி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து தீபாவளி சமயங்களில் வந்து மயிலாடுதுறையில் உள்ள ஒரு நரிக்குறவர் பள்ளியில் இருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் இதெல்லாம் தீபாவளி பட்டாசு இனிப்புகள்லாம் வாங்கி கொடுத்து அவர்களுக்கு யூனிஃபார்ம். அதே மாதிரி அரியலூரில் ஒரு சின்ன குழந்தைகளுடைய விடுதி, அங்கே கிட்டத்தட்ட பல நூறு மாணவ மாணவியருக்கு தேவையான இதெல்லாம் யூனிஃபார்ம்ஸ், அதை அதே மாதிரி நிறைய அந்த காலகட்டத்தில் செஞ்சுருக்குறோங்க. பட் அதில் வந்து அப்படி ஒரு தடவை செஞ்சுட்டு இருக்கும்போது ஈரோடுலேருந்து ஒருத்தர் வந்து தொடர்பு கொண்டார். இதேமாரி அவர் வந்து எனக்கு நேரடியாக பழக்கம் கிடையாது. அவரும் வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு பின்தொடர்பாளர். அவர் தொடர்பு கொண்டு எனக்கு தெரிந்த ஒருத்தர் வந்து வயதானவர், இங்கே ஒரு தனியார் நிறுவனத்தில் செக்யூரிட்டியாக வேலை பார்க்குறாரு. அவருடைய பெண் வழி பையனும் பேரனும் பேத்தியும் இங்கே ஒரு பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவருக்கு வந்து வருமானம் ரொம்ப குறைவு. அந்த குழந்தைகளுடைய தாய் வந்து தவறிட்டாங்க. அவருடைய தந்தை வந்து ஒரு குடிகாரர். அதனால் அவர் வந்து பசங்களை கவனிக்கல. இந்த தாத்தாவும் பாட்டியும் தான் கவனிச்சுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு வருமானம் ரொம்ப சொற்பம். அந்த பேரன் வந்து இந்த இந்த வருடம் பத்தாவது படிக்கிறான். ஆனால் போன வருடம் ஒன்பதாவது பத்தாவது இரண்டுத்துக்குமான க கல்வி கட்டணத்தை இவங்க செலுத்தலை. ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் தான் சேர்த்துருக்குறாங்க. அந்த கல்வி கட்டணம் செலுத்தாதனால இப்போ அவங்க இந்த ப பேரனை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் வருஷமாக கிளாஸ் உள்ளே உட்கார விடலை, வெளியில தான் நிற்க வச்சிருக்கிறாங்க. இப்போ விரைவிலேயே ஒரு நான்கு ஐந்து மாதத்தில் வந்து பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு வரப்போகுது, அதை எழுத விட மாட்டோம்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்தில் மிரட்டுறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ இந்த தகவல்லாம் வந்ததுக்கப்புறம் நான் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த சம்மந்தப்பட்ட கல்வி நிலையத்திலேயே தொடர்பு கொண்டு பேசும்போது அதோட தாளாளருடைய எண் கிடைச்சிது. அவர்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், சார் அந்த இரண்டு பேருக்கும் வந்து நான் ஒன்றாவது வகுப்புலேருந்து இலவசமாக தான் நான் வந்து இது இது கற்றுக் கொடுத்துட்ருக்கிறேன். அதேமாதிரி இப்பயும் வந்து கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாகவும் கல்வி கட்டணத்தை வந்து நான் கம்மியாக தான் கேட்டிருக்கிறேன். அதெல்லாம் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இத்தனைக்கும் அவர்களால் கட்ட முடியாத சூழ்நிலை வந்தப்பயும் நான் சொன்னேன், நீ வந்து ஒரு எட்டாவதுக்கு அப்புறமா கொண்டு போய் அரசு பள்ளிக்கூடத்தில் கூட சேர்ந்துக்கலாம், பக்கத்துலேயே இருக்குது, அங்கேயும் நல்லா தான் இருக்குது, இங்கேயே தான் படுக்க வைக்கணும் அவசியம் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி நிறைய பேர் அங்கே அரசு பள்ளிக்கூடத்துலாம் படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இவர்கள் வீம்புக்கு இல்லை இல்லை இங்கே தான் படிக்க வைக்கும் போது ஒரு குறைந்தபட்ச கட்டணத்தை எனக்கு கட்டணம் இல்லையா, அது ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக அவர்கள் கட்டுறது மறுக்கிறாங்க. அப்போ வந்து நான் வந்து ஓரளவுக்கு தான் என்னால் வந்து கொடுக்க முடியும். நான் இங்கே வேலை பார்க்குற ஆசிரியர்களுக்கு மற்ற ஊழியர்களுக்கெல்லாம் நான் சம்பளம் கொடுத்து தானே ஆகணும். நான் எவ்வளோ பேருக்கு வந்து இந்த மாதிரி எப்போதுமே ஃப்ரீயாக செஞ்சுட்டு இருக்க முடியும். நான் நிறையா மாணவ மாணவிகளுக்கு இங்கே நான் வந்து பெரும்பாலும் பாதி கட்டணம் தான் வாங்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்கன்னாரு. அதே மாதிரி நான் விசாரிக்கிற வரைக்கும் அந்த மாதிரி தான் நான் அந்த பள்ளிக்கூடத்து தாளாளர் அப்படி தான் செஞ்சிருக்கிறாருன்னு நிறையா சொன்னாங்க. அதுமாதிரி ஆசிரியர் ஆசிரியர்களுக்கும் அங்கே வந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல சம்பளம்லாம் கொடுத்துருக்காரு. அந்த பள்ளிக்கூடத்து மேலேயும் ஒரு ஒரு நல்ல ஒரு பேர் தான் இருந்தது. ஆனாலும் இவர்கள்ட்ட வந்து சரிங்க நீங்கள் ஏன் வந்து அவர் சொன்ன மாதிரி உங்களால் முடியல அப்படிங்கும்போது அரசு பள்ளியில் சேர்த்துருக்கலாமே, அரசு பள்ளியில் படித்து எவ்வளோ பேர் நல்ல பெரிய ஆளாக வந்துட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அந்த சின்ன வயசுலேருந்து அங்கே படிச்சுட்டோம், அப்போல்லாம் வந்து என் பொண்ணும் இருந்தாங்க, அவங்களும் வந்து வெளியெல்லாம் வேலை பார்த்தாங்க, எல்லார் குடும்பத்தையும் மேலேயே இந்த மாதிரியான ஒரு பெரிய பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணுங்கிறது எங்கள் ஆசையாக இருந்தது. அந்த காலகட்டத்தில், அதாவது அவர் சொல்கிறது அதுக்கும் ஒரு பத்து வருடம் முன்னாடிலாம் கல்வி கட்டணம்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இப்போல்லாம் அப்படியே ஏறிடுச்சு, நிறைய ஆயிடுச்சு. என்னால் மொத்தமாக சேர்ந்துருச்சு, என்னால் கட்ட முடியல, ஒரு மூன்று வருஷமாகவே கட்ட முடியல அப்படின்னா, சரி இந்த மூன்று வருஷத்தில் எவ்வளோ ரெண்டு பேருக்கும் சேர்த்து கல்வி கட்டணம் கட்டியிருப்பீங்கன்ட்டா நயா பைசா அவர் கட்டலை. அப்போ அவர்கள் பள்ளிக்கூடத்தில் எப்படி விடுவாங்க? இன்னும் சொல்ல போனால் நீ தினமும் ஸ்கூலுக்கு வா, வெளியில் ஓரமாக உட்காந்துருக்க உட்காந்துக்கோ அப்படின்ட்டு அனுபவிச்சதே பெரிய விஷயம் தான் சொல்லுவாங்க. அதை இந்த தகவல் வெளியே வந்தோடனே நிறைய பேர் கோச்சிட்டாங்க. அந்த ஸ்கூலில் எப்படி அவங்கள அந்த பையனை வெளியில் வைக்க உட்கார வைக்கலாம்லாம் பொங்கல் வச்சாங்க. ஆனால் நம்ம இரண்டு தரப்பையும் இதில் யோசிச்சோம்னா இதில் தவறு வந்து கண்டிப்பாக இந்த குழந்தையோட தாத்தா பாட்டி மேலேயும் இருக்குது. அவர்கள் வீம்புக்கு வந்து அங்கேயே தொடர்ந்து நயா பைசா கட்டாமல் படிக்க வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் அப்போதைக்குள்ள நேரத்தில் வந்து சரி வர வழி இல்லை அப்படிங்கும்போது இவர்கள் வந்து டிசியை கேட்குறாங்க, நாங்கள் அரசு பள்ளிக்கூடத்துக்கு போய் ஏதாவது செஞ்சுக்கிறோம், ஏன்னா பொது தேர்வு நாங்கள் எழுதணும், இல்லைன்னா இப்போ ப்ரைவேட்டாக டென்த் எக்ஸாம் எழுதலாம் இல்லையா, அந்த மாதிரி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனைக்கும் அந்த பையனும் பொண்ணும் சரி படிப்பில் படு சுட்டிகள், நிறையா மார்க் எடுத்திருக்கிறாங்க. அதேமாரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லையும் நிறையா ஈடுபட்டிருந்தாங்க, நிறையா சர்டிஃபிகேட்ஸ் இருந்தது, எல்லாமே அவங்க தாத்தா பாட்டிலாம் காமிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு வந்து சரி என்ன செய்யலாம், தேர்வுக்கும் ரொம்ப கம்மியான நேரமாக இருக்குன்னு அந்த தாளாளர்கிட்ட போய் பேசும்போது, நான் ஏற்கனவே இந்த வந்து மொத்தமாக இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கான கட்டணத்தில் நிறைய அவர்களுக்கு வந்து தள்ளுபடி கொடுத்துட்டேன். மொத்தம் இன்னும் ஒரு ஒரு லட்சத்தி சொச்ச ரூபாய் மொத்தத்தில் கட்டணம், அதையும் வந்து நான் நிறைய தள்ளுபடி கொடுக்குறேன், ஒரு ஒன்னே கால் லட்ச ரூபாய் என்னமோ கட்ட சொல்லுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. ஆனால் இவர்களிடம் அதற்கான தொகை இல்லை. சரி நம்ம வந்து வழக்கம் போல் இந்த Help For the needy யில் போட்டு யாராவது நண்பர்கள் மூலியமாக அந்த பள்ளிக்கூடத்துக்கு நேரடியாக அந்த தொகையை அனுப்ப சொல்லுவோம் அப்படின்னு யோசிக்கும் போது, இருந்தாலும் இதில் வந்து நம்ம வேணும் இன்னும் தள்ளுபடியெல்லாம் பண்ண வைக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு இது சம்மந்தமாக ஒரு பதிவை வந்து நான் பொதுவாக அது அந்த ஃபோரமில் போடுறேன். அப்போ வந்து அதிமுக அமைச்சராக இருந்த திரு மாஃபா பாண்டியராஜன் எனக்கு நினைவு, அவர் பார்வைக்கு எப்படியும் அந்த பதிவும் போகுது. அவர் அந்த பதிவை பார்க்குற தினத்தில் எதேச்சி அவரும் அங்கே ஈரோடு பக்கத்தில் இருக்கிறாரு. அவர் நேரடியாக அந்த பள்ளிக்கூடத்துக்கே போய் பேசுகிறாரு. பேசினோடனே அந்த தாளாளர் வந்து என்னடா இது மினிஸ்டர் லெவலில் போயிருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு அப்புறம் இல்லைங்க பார்த்துக்கிறேன், நான் அந்த பையன்களை உள்ளே விட்டுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு உட்கார வைக்கிறேன்னு சொல்லிட்டு, ஆனாலும் ஒரு சிறு கட்டணம் கட்டணம் அப்படின்னு சரி அதை என்னன்னு பார்த்துக்க சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த தகவல்லாம் எனக்கு வந்தது. நான் சொன்னேன் இல்லை கட்டணம் வந்து நாங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து கட்டிடுறோம் ஓரளவுக்கு, அதில் ஏதாவது டிஸ்கவுண்ட் கொடுங்கன்னு கேட்கும்போது அந்த தாளாளரும் ஓரளவுக்கு நிறையாவே தள்ளுபடிலாம் கொடுத்தாரு. இதை பற்றி பதிவு போட்டோன்னே அடுத்த கொஞ்சம் நேரத்துலேயே ஆஸ் யூஷுவல் நண்பர்கள்லாம் சேர்ந்து அந்த பள்ளிக்கூடத்தோட வங்கி கணக்கு அந்த தொகையை அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வரைக்கும் நல்ல சுவாரஸ்யமாக ஒரு சுப நிகழ்வாக தான் நடந்திருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட்டு. இது முடிஞ்சு ஒரு ஒரு ஒன்றரை மாதம் கழிச்சு திடீர்னு அந்த பாட்டிகிட்டேருந்து, அந்த குழந்தைகளோட பாட்டிகிட்டேருந்து எனக்கு தொடர்ந்து ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. நான் இப்போ அலுவலகத்தில் இருக்கிறேன், தொடர்ந்து திரும்ப திரும்ப வருது, கட் பண்ணாலும் திரும்ப திரும்ப அடிச்சுட்டே இருக்கிறாங்க. எடுத்தால் காய்ச்சி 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 காய்ச்சின்னு கத்துறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டா, ஸ்கூல்லேருந்து என் பேரனை துரத்தி விட்டாங்க, வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்ட்டு அழுறாங்க. இத்தனைக்கும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு இன்னும் ஒரு ஓரிரு ஒரு சில வாரங்கள் தான் இருக்குது. ஏன் துரத்தி விட்டாங்க, அதான் ஃபீஸ்லாம் கட்டியாச்சு போயிட்டானே அப்படின்னா அவங்க அழுறாங்க. கேட்டதுக்கு நீ தான் மினிஸ்டர் ஆளாச்சேங்கிறாங்க. நம்ம மினிஸ்டர்லாம் அப்போ வந்து பார்த்தது ரொம்ப தப்பாக போச்சு அப்படிங்கிறாங்களே தவிர என்ன சம்பவங்கிறத சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் உடனே சரி இவர்கள் அந்த தாத்தாவுக்கு அடிக்கிறேன், அவராலையும் சொல்ல முடியல, அவர் அதுக்கு மேலே தாண்டி கட்டுறாரு. நாங்கள் பேசாமல் வெளியில் உட்கார வச்சு ஏதாவது எதோ வச்சுருப்போம், நீங்கள் வந்து உதவணும்னு சொல்லிட்டு மினிஸ்டர் லெவலுக்குலாம் இதை கொண்டு போயிட்டீங்க, அவர்களை வந்து வச்சு எங்களை வஞ்சம் தீர்த்துட்டாங்க, இப்போ என் பையனோட வாழ்க்கையே போயிடுச்சுங்கிறாங்க, எனக்கு வந்து கையும் ஓடல காலும் ஓடல, என்னடா இது இவர்கள் சொல்கிறாங்க, ஏதாவது நமக்கு தகவல் தெரிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு இவர்களை நமக்கு கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி அப்போல்லாம் அந்த தொகையெல்லாம் வாங்கி கொடுக்கும் போதெல்லாம் ஒரு ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் நட்பிணைப்பில் ஒருத்தர் வந்தார் இல்லைங்களா, அவரை தொடர்பு கொண்டா அவர் ஃபோனை கட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேர போராட்டத்துக்கு அப்புறம் அவர் லைனில் வந்து நான் ஆஃபீஸில் ரொம்ப பிஸியாக இருக்கேன், என்ன செய்யுது அப்படின்னாரு. ஏங்க இந்த மாதிரி கேட்க சொல்கிறாங்களே என்ன விஷயம்னா, ஆமாம் சொன்னாங்க, என்னன்னு நீங்களே பேசுங்க அப்படின்னு சொல்லி அவர் கட் பண்ணிட்டாரு. என்னங்கடா இது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா சரின்ட்டு விசாரித்து அந்த தாளாளர்கிட்டையும் அடித்தா, நம்ம பையன் வந்து ஒன்றரை வருடங்க வெளியில் உட்காந்த பையன் வந்து அதற்கப்புறமா அவனுடைய போக்கே மாறிடுச்சு, பாடங்களில் ஒழுங்காக கவனிக்கிறது இல்லை, யாராவது எதாவது பேசுனா எனக்கு வந்து மினிஸ்டரையே தெரியும்னு சொல்றாரு. இது அந்த பத்தாவது வகுப்பு வரைக்கும் படிக்கும் போதே. இதில் ஒரு கட்டத்தில் வந்து பக்கத்தில் இருந்த பையனோட சண்டை போட்டு அந்த ஜாமெட்ரி பாக்ஸில் இருக்குங்களே அதை எடுத்து வேகமாக கு கண்ணுக்கு கீழே பக்கத்தில் இருந்த பையனுக்கு குத்தி, கிட்டத்தட்ட நல்ல வேலையாக அது கண்ணில் குத்தி இருந்தால் கண் பார்வையே பறி போயிருந்திருக்கும் போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து மருத்துவமனையில் சேர்த்து மிக பிரச்சனையாயிடுச்சு. இது ரொம்ப ப்ராப்ளம் ஆனோம். இதே மாதிரி சின்ன சின்ன தகராறுகள் ஆரம்பித்து இந்த மாதிரியான பெரிய தகராறு வரைக்கும் அவன் அந்த அந்த திரும்ப வகுப்பறைக்கு போக ஆரம்பிச்சதுலேருந்தே நிகழ்ந்திருக்கு. அந்த பையன்கிட்ட போய் பேசி பார்த்தா, இல்லை நான் வகுப்பறைக்கு போனாலேருந்து இந்த வெளியில் நான் உட்காந்த சமயத்துலாம் எல்லாருமே என்னை வந்து நக்கல் அடிப்பாங்க, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு தகராறு பண்ணேன். ஏன் தம்பி நீ நல்லா படிக்கிறவன், உன்னுடைய நோக்கமே உள்ளே போய் உட்காந்து நல்லா படிப்பேன். நான் இத்தனைக்கும் நடுவில் சரி இந்த அவ அந்த கல்லூரியில் வந்து டிசி வாங்கிங்க, எனக்கு அந்த ஃபீஸை கட்டிட்டு டி டிசி வாங்கிங்கன்னு சொன்னப்போ கூட இந்த ஃபீஸை கட்டிட்டு நம்ம வந்து தனியாக போய் எழுதுமா, இல்லை அதான் மினிஸ்டர் சொல்லி அரசு பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தாவது எழுதுறியாலாம் கேட்டப்ப இல்லை இல்லை நாங்கள் இந்த பள்ளிக்கூடத்தில் தான் தொடர்ந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அப்போ சொன்னாங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தா திரும்ப அப்படி ஒரு வாய்ப்பை வந்து அந்த பையன் பயன்படுத்திக்கல. அதெல்லாம் விட அந்த பாட்டியும் தாத்தாவும் அந்த சரி நமக்கு வந்து இந்த மாதிரி இந்த சூழ்நிலையில இவர்கள் இவ்வளோ உதவி திரும்பி சேர்த்தாலாம் விட்டாங்க. எதேச்சியாக அந்த மினிஸ்டர் வந்து அவரும் இவர்களுக்காக பேசிட்டு போனதை வச்சுக்கிட்டு மினிஸ்டர் வந்து பேசினால அந்த தாளாளர் வந்து இதை வந்து தனிப்பட்ட முறையில் வெஞ்சன்ஸ் எடுத்துக்கிட்டாரு, எங்களை பழி வாங்கிட்டாரு அப்படின்ட்டு தோசையை திருப்பி போட்டு நம்மளையே நோ சொன்னாங்க. இப்போ இந்த சம்மந்தப்பட்ட இவர்களை அழைத்து வந்த நண்பருக்கு திரும்பி அடித்தா அவர் வந்து தொடர்பு எல்லைக்கு அப்பால் ஓடிட்டார், ஏதாவது பண்ணி தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்கடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து இதற்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப தாளாளர்லாம் போய் பேசும்போது அவர் சொல்லிட்டார், சரி ஒன்றும் இல்லை, அவனை இதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு வர சொல்லாதீங்க, எக்ஸாம் நேரடியாக வந்து எழுதிட்டு போக சொல்லுங்க, அவ்வளோதான் அப்படின்னாரு. அதுக்கப்புறமா அந்த பையன் போய் எக்ஸாம்லாம் எழுதிட்டு அந்த ரிசல்ட்லாம் வந்ததெல்லாம் கூட அந்த இவர்களை அறிமுகப்படுத்திய ஆளோ இல்லை இந்த பாட்டி தாத்தாவோ யாரோ இன்னி வரைக்கும் எனக்கு சொல்லலை. இது நடந்து சில வருடங்கள் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, பட் எவ்வளோதான். ஸோ இதை இதை நான் ஒரு பதிவாகவே போட்டு, ஏன்னா இது நம்ம போட்ட பதிவுக்கு நம்பி அந்த குழந்தைகளுக்கு உதவினவர்கள் எவ்வளவோ பேர், அவர்களுக்கெல்லாம் கூட நான் வந்து இது எல்லாத்தையும் இதெல்லாம் எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும், நல்ல பையங்கள்லாம் நல்லா படிக்கிற பையங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம மனசார உதவினோம், ஆனால் இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு போட்டேன். ஸோ இந்த சொந்த செலவில் சூனியம் அப்படிங்கிறதுல இப்படி எல்லாமும் நடக்குங்க. நன்றி.